வணக்கம், நான் srirangam ravi உங்களோட பேசிகிட்டு இருக்கேன். இது மார்ச் மாத பலன்கள் கடகராசி. கடகராசி நேயர்களை பொறுத்த வரைக்கும் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு முக்கியமான ஒரு திருப்புமுனை என்னன்னா, சனி 8ஆம் வீட்டிலிருந்து அகல்கிறார். அதாவது அஷ்டமத்து சனி முடிவுக்கு வருகிறது. அது எப்போ ஆனால் இந்த மாதம் கடைசியில் தான். அப்போ அஷ்டம சனியுடைய பாதிப்பு கொஞ்சம் கொஞ்சம் விட்ட குறை தொட்ட குறை இருக்குது. ஆனால் அதே நேரத்தில் 11ஆம் வீட்டுக்கு உடையவர், அதாவது லாபாதிபதி சொல்கிறோம், அப்புறம் 4ஆம் வீட்டுக்கு உடையவர் அவர் சுக்கிரன். இவர் தொடர்ந்து மே மாதம் 20ஆம் தேதி வரைக்கும் எங்கே இருக்கார்னா பாக்கியஸ்தானம் அப்படின்னு சொல்லக்கூடிய 9ஆம் வீட்டில் அவர் இருக்கிறார். அப்போது ஒரு பரிவர்த்தனை யோகம், 9 குடைவன் 11இலும் 11 குடைவன் 9இலும் இருக்காங்க. 11 குடைவன் உச்சம். அப்போ இந்த காலகட்டத்தில் ஒரு விஷயம் கிளியராக என்ன நடக்கும்னா, சில நல்ல மாற்றங்கள் நடப்பதற்கான ஒரு சூழல்கள் உருவாகும். இப்படி ஒரு சூழல் உருவாகிறதுனால வரக்கூடிய காலத்தில் உங்களுடைய பொசிஷனை உயர்த்துவதற்கான எல்லா நடைமுறைகளுக்கும் இது உத்தரவாதமாக இருக்குது. முக்கியம் என்ன, வெற்றியை தரக்கூடிய இடம் 11. அவர் பாக்கியத்துக்கு போகிறார், பாக்கியாதிபதி 11ல் இருக்கார். அதில் 9ஆம் வீட்டில் அந்த 11ஆம் வீட்டு லாபாதிபதி 9ஆம் வீட்டில் உச்ச நிலையில் இருக்கார். தொடர்ந்து இருக்கார் கிட்டத்தட்ட மார்ச் ஃபுல்லாக, ஏப்ரல் ஃபுல்லாக, மே 20 வரைக்கும். இது மிகப்பெரிய நன்மையை உங்களுக்கு நிச்சயமாக ஏற்படுத்தி தரும். இந்த காலகட்டம் உங்கள் நிலையை உயர்த்தக்கூடியது, எல்லா நன்மைகளையும் தரக்கூடிய ஒரு சந்தர்ப்பங்களை உருவாக்கி தரும். என்ன காரணம்? இந்த மாத, அதாவது தடை கற்களாக இருந்த சனி தன் தடையை நீக்குகிறார் இந்த மாத இறுதியில். அதனால தான் சொல்கிறேன், இந்த மாதம் ஒரு இம்பார்ட்டன்ட் டேர்னிங் பாயிண்ட் கொடுக்கக்கூடிய மாதம், அன்எக்ஸ்பெக்டட் சர்ப்ரைசஸை தரக்கூடிய ஒரு மாதம். திருமணம் போன்ற பந்தங்களை எதிர்பார்த்திருப்பவர்களுக்கு அது கூடி வரக்கூடிய ஒரு காலம். சுப நிகழ்வுகளை நடப்பதற்கான ஒரு பேச்சுவார்த்தைகள் எல்லாமே நல்லபடியாக நடக்கும். அப்போது வருமானம் அப்படிங்கிறது உயரும். அதே நேரத்தில் நம்ம வீடு வாங்கணும் இந்த மாதிரிலாம் எண்ணங்கள் இருந்தால் அது புக் பண்ண முடியும். அப்போது இது இந்த காலகட்டம் எப்படி சொல்கிறதுனா, உங்களுடைய எண்ண ஓட்டங்கள், உங்களுடைய ஆசைகள் இதெல்லாம் நிறைவேறுவதற்கான ஒரு சூழல்களை ஏற்படுத்தி தருவதால் மனசில் தைரியமும் தன்னம்பிக்கையும் கூடும். அடுத்து படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு வரலாம். படிக்கக்கூடிய மாணவர்களை பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் கவனமாகத்தான் இருக்கணும். ஏன்னா அஷ்டமத்தில் சனி 2ஆம் இடத்தை பார்க்கிறார். 15ஆம் தேதியிலேருந்து சூரியன் 9ஆம் வீட்டுக்கு போகிறார். சூரியனும் சனியும் சேர்ந்து 8ஆம் வீட்டில் இருப்பது கொஞ்சம் தொல்லை. அப்போ 15 தேதி வரைக்கும் நிறைய தொல்லைகளை அனுபவிப்பீங்க. 15 தேதிக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா சூரியன் சனியிடமிருந்து விலகி 9ஆம் வீட்டுக்கு போகிறார். 9ம் 11ம் ரொம்ப பவர்ஃபுல்லாக இருக்கிறதுனால ரொம்ப நன்மைகளை சொல்லும் ஏற்படும். அதனால் இந்த ஒரு காலகட்டத்தில் நன்மைகளை நிறைத்து தர மாதிரியான ஒரு சூழல்கள் இரண்டாம் பகுதி இந்த மாதத்தின் இரண்டாம் பகுதி மிக சிறப்பாக இருக்கிறது. சில பேருக்கு வேலை மாறணும்னு நினைப்பாங்க. இந்த வேலையில் எனக்கு பெரிய ஸ்கோப்பே இல்லை அப்படின்னு நினைக்கலாம். அதுக்கான வாய்ப்புகள் 100 out of 100% ஏற்படும். இப்போ நீங்கள் ஏதாவது முயற்சி பண்ணீங்கன்னா இன்னும் நல்ல பெரிய ஒரு ஆர்கனைசேஷன், இன்னும் பெட்டர் ஜாபு, இதெல்லாம் உங்களுக்கு வரத்துக்கான வாய்ப்புகளையும் ஏற்படுத்தி தரும். ஆனால் படிக்கிற ஸ்டூடெண்ட்ஸை பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் கூடுதல் எஃபோர்ட்ஸ் கொடுங்க. Don't take things for granted. எல்லாமே எனக்கு எல்லாம் தெரியும், எல்லாம் தெரியும்பா, இருந்தாலும் கொஞ்சம் கவனமாக இரு. அதுதான் உங்களுக்கு கொடுக்குற அட்வைஸ். அதனால் இந்த மாதம் உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு திருப்பங்களையும் மாற்றத்தையும் தரக்கூடிய மாதமாக அமையவிருக்கிறது.
என்னை காண்டாக்ட் பண்ணணும்னு நிறைய பேர் நினைக்கிறீங்க. தயவு செஞ்சு என்னை காண்டாக்ட் பண்ணுறதுக்கு ஒரு மெயில் அனுப்புங்க. srirangamravi1@gmail.com. இது ஸ்க்ரீனில் பார்க்கலாம், இதோட இது அப்பியர் ஆகும். இந்த மெயிலுக்கு எனக்கு அனுப்புங்க. எனக்கு நிறைய பேர் அனுப்புகிறீங்க, நான் ஒருத்தன் தான் அதை பார்க்குறேன், செய்கிறேன். ஏன்னா இது வேகமாக செய்யலாம் முடியாது. ஒரு நாளைக்கு ஒரு 3 பேர் பார்ப்போம், 4 பேர் பார்க்குறோம். அதனால் கொஞ்சம் டிலே ஆகுது. கட்டண சேவை தான். இந்த கட்டணத்தை செலுத்திய பின்பும் கிட்டத்தட்ட ஒரு 5-6 நாள் ஆகும். சில பேர் நினைக்கலாம் கட்டணத்தை செலுத்தின உடனே அடுத்த நாளே பார்க்கணுன்ட்டு. அப்படி என்னால் முடியல. கொஞ்சம் பொறுமையும் நிதானமும் தேவையும் இருப்பவர்கள் நிச்சயமாக காண்டாக்ட் பண்ணுங்கள். என்னுடைய பெஸ்ட்டு சர்வீஸு உங்களுக்கு கண்டிப்பாக உண்டு. வணக்கம்.